அவங்களுக்கு திருமண ஏற்பாடு செய்யக்கூடிய காலம் இந்த காலம் அமையப் போகின்றது. மார்ச் மாதம் நாம் எடுப்போம், ஒரு முடிவு எடுப்போம், ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு முடிவு எடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய காலம், அந்த காலம் உறுதிப்படுத்தக்கூடிய காலமாக வருது சாமி. அதுக்கு செல்வங்கள்லாம் தானாக கிடைக்க போகுது, அது வேறு விஷயம். இனிமேல் கும்பராசிக்காரங்க ஒளிர தான் போகிறாங்க. எப்படிங்க அந்த செல்வம்லாம் வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. செல்வங்கள் சேரக்கூடிய காலம் இனிதே வந்து கொண்டிருக்குது. ஏன்னா சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உச்ச நிலைமைக்கு இணையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு மாதம் கழித்து இருவரும் அந்த உச்ச நிலைமைக்கு செல்லும் பொழுதெல்லாம் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஐயா இந்த மாத தொடக்கமே உங்களுக்கு சிறப்பென்று தான் சொல்லணும் சுவாமி. ஏன்னா மாதத்திலே இருக்கின்ற கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமை எல்லாத்தையும் வச்சு தான் நாம் அடுத்த மாதத்துக்கான பலாபலங்களை நாம் சொல்ல முடியும். ஏற்கனவே சனி பகவான் உங்கள் ராசி என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் வீற்றிருக்கிறார். ஜென்ம சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவரை தொலைதூர பயணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருக்க கும்பராசிக்காரங்களாம் இனிமேல் வீடு சென்று செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க போகிறார். ஐயா ரொம்ப நாளாக நான் வீட்டுட்டு வெளியில் வாழ்ந்துட்டுருக்கேன், இப்போ எதுவும் தகவல் தொடர்பே இல்லாமல் இருக்கிறோம். இனிமேல் செல்லக்கூடிய வருமானம் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைகின்றது. தனவரவு இனிமேல் எக்ஷன் ஆகினே இருக்கும் சுவாமி, பயப்படாதீங்க. பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவர தான் போகிறோம். கும்பராசிக்காரங்க அதிகமாக கடன் தொல்லையிலும் பிரச்சனையிலும் மாட்டிக்கொண்டிருக்கும். திருமணம், அதாவது சனி பகவான் கம்மியாலாம் கொடுக்கல சாமி, எல்லாத்தையும் சேர்த்தே கொடுத்துருக்காரு, நல்லதையும் கொடுத்துட்ருக்காரு. நாம் ஏற்றுக்கொள்வதை பொறுத்து தான் நம்மளுக்கும் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கணும், நம்மளையும் மாற்றிக்கணும். சுய வேலை வாய்ப்பு செய்து கொண்டிருக்கும் டீச்சர்ஸ் ஆகட்டும், ஆசிரியர் தொழில் மார்க்களாகட்டும், எல்லாருக்குமே இது ஒரு ஏற்புடைய காலம் என்று தான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாம் அதிபதி புதன் குரு பகவான் அல்லவா, எட்டாம் அதிபதி புதன் அல்லவா. இந்த ஆசிரியர் தொழிலாகட்டும், அடுத்தவங்களை மெக்கானிக்கல் ஒர்க்கில் அதெல்லாம் எல்லாத்தையும் சிறப்புன்று தான் சொல்லுவேன். மைன்யூட் அறிவு அவங்களுக்கு அதிகம், எளிதில் மற்றவங்களை ஈஸியாக அண்டர்கட் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தனா இவங்ககிட்ட கொடுத்து பாருங்கள், அந்த சேலையில் செஞ்சு முடிப்பாங்க. ஏன்னா கிரகங்கள் அமர்ந்திருக்கும் 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று காணப்பட்டு சற்று சஞ்சலங்கள், வெளியூர் தொடர்பு, இந்த சுப நிகழ்ச்சிகளில் தான் நாம் கடந்துக்கணும். ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் நடைபெற்றது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இனிமேல் வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம், ஒரு வேலையில் பிஸ்னஸில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லக்கூடிய பாக்கியத்தை நாம் ஏற்படுத்த போகிறோம். பிஸ்னஸ் இப்படியே இருக்குதே, நம்மளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைகள் இல்லையேன்னு அந்த குழந்தைகளுக்கு, நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு மாணவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், அவங்களால் ஏற்படும் மாணவர்கள் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் பாருங்கள், உடல் உபாதைகள், இவெல்லாம் அந்த பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலக தான் போகுது. இந்த காலம் நெருங்கி வந்து கொண்டு தான் இருக்கிறது. சூரிய பகவான் இடம் பெயர்ந்து விடுகிறார் 13 தேதிக்கு அப்புறம். அதுக்கு முன்னவே புதன் பகவான் 3 தேதிக்கு அப்புறமே இடம் பெயர்ந்து நம்ம ராசியிலிருந்து வெளியேறுகின்றார்.
என்னங்க ஒரே குழப்பமான சூழ்நிலையே வாழ்ந்துட்டுருக்குமா, இப்படி தான் இருப்போமா, நம்ம வாழ்க்கை தரம் மாறாதா என்று நினைவு இல்லை. அந்த வாழ்க்கை தரை மாற்றக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது ஐயா. சூரிய பகவான் இடம்பெயர்ந்து இரண்டாம் இடத்துக்கு இன்னும் செல்வங்கள் சேரப்போது, இன்னும் தன்னம்பிக்கை வளரப்போது, நிறைய கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது சுவாமி. ரொம்ப சிறப்பு தான் சொல்லலாம். ஒரு அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய நீச்சம் பெற்றாலும் கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பை நம்மளை ஏற்படுத்தி தரப்போகிறாரு. ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து, அதாவது 12ஆம் இடத்துல இடம்பெயர்ந்து நம்ம ராசிக்குள்ளே வரார். சுக்கிர பகவானும் 9ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம உள்ளே வந்துடுறாரு. இதுவரை இல்லாது இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி ஒரு தீர்வு கிடைக்க தான் போகுது. கணவன் மனைவிக்குள்ளே எதனா சண்டை சச்சரவுகள் இருந்தால் கூட அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பேசி அதை முடிவெடுக்கக்கூடிய காலம் அமையப் போகின்றது. பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரப்போகிறோம் சாமி. ஒரே வார்த்தை சொல்கிறேன், பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரப்போகிறோம். பிள்ளைகள் திருமணம் ஏற்பாடு செய்யக்கூடிய காலம், கும்பராசி ஆகட்டும், கும்பராசிக்கு பிறந்த பிள்ளைகளாகட்டும், அவங்களுக்கு திருமண ஏற்பாடு செய்யக்கூடிய காலம் இந்த காலம் அமையப் போகின்றது. மார்ச் மாதம் நாம் எடுப்போம், ஒரு முடிவு எடுப்போம், ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு முடிவு எடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய காலம், அந்த காலம் உறுதிப்படுத்தக்கூடிய காலமாக வருது சாமி. அதுக்கு செல்வங்கள்லாம் தானாக கிடைக்க போகுது, அது வேறு விஷயம். ஐயா நான் எதுவுமே கையிலே வச்சில்ல, நிறைய பேர் கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டு அந்த மாதம் எப்படி நடந்ததுன்னே தெரியல, கேட்ட இடத்தெல்லாம் கொடுத்தாங்க. ஐயா உண்மையாக சொல்கிறேன், இறைவன் கொடுக்கத்தாதான் அது யார் மூலியமாவது நம்மளுக்கு வந்து சேரும் அல்லவா. அந்த காலம் இனிமையான காலம் வந்து கொண்டே இருக்குது. பரவாயில்ல, போட்டி பொறாமல் இருக்க தான் செய்யும். பிரச்சனைகள் இருக்காமல் இருக்காது, எந்த இடத்துலையும் இருக்காது. கடன் பிரச்சனை இல்லாமல் யாருமே இல்லை. கடன் யாருக்காவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லாமல் எல்லாருமே நிம்மதியாலாம் வாழ முடியாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு பிணைப்பில் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உங்களை நம்பி இன்னொருத்தர் வாழ்ந்துட்டுருக்க, அவரை நம்பி நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். எதையோ ஒரு நம்மளுக்கு தன்னம்பிக்கையில் தான், அந்த தன்னம்பிக்கை தான் இறைவனே, வேறு யாரும் கிடையாது. கல்லென்று நினைத்தால் கல் தான், இறைவன் என்று பூஜித்தால் அது இறைவன் தான். அந்த தன்னம்பிக்கை இனிமேல் அதிகப்படுத்தக்கூடிய காலம் சாமி. தன்னம்பிக்கை வரப்போதுங்க நம்மளுக்கு. இது ஒன்று போதும் சாமி. ஒரே வார்த்தை சொல்லணும், என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று போதும் உலகத்தில் வாழ்வதற்கு. உயிர் ஒன்று போதாதா? உடல் ஒன்று இருந்தாலும் பரவாயில்லை. மனம் சார்ந்த விஷயமாகட்டும், உடல் சார்ந்த விஷயமாகட்டும், இனிமேல் கும்பராசிக்காரங்க ஒளிர தான் போகிறாங்க. எப்படிங்க அந்த செல்வம்லாம் வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. செல்வங்கள் சேரக்கூடிய காலம் இனிதே வந்து கொண்டிருக்குது. ஏன்னா சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உச்ச நிலைமைக்கு இணையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு மாதம் கழித்து இருவரும் அந்த உச்ச நிலைமைக்கு செல்லும் பொழுதெல்லாம் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். இதுக்கு முதல் ஆதாரமே சொன்னது, அதனால சொன்னேன், இது ஒரு முடிவு எடுக்க போகிறோம். அடுத்த மாதம் செய்யறதுக்கு இப்போ எடுத்தால் தாங்க அடுத்த மாதம் செய்ய முடியும். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. கும்பராசிக்காரங்க இனிமேல் ஒளிர தான் போகிறாங்க, பின்தங்கி போக மாட்டாங்க. ஐயா கல்வித்தரம் உயரக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்குது. நீட் தேர்வு எக்ஸாம் எதனா எழுதுகிறவங்களாகட்டும், மேற்படிப்பு படிக்கக்கூடிய காலம் எதனா நாம் எக்ஸாம் எழுதி நாம் பாஸ் பண்ணிவிடுமா, இது பண்ண மாட்டோமா, தோத்துருமா, தோல்வியில் வெற்றி பெறும், அதெல்லாம் எல்லாம் வின் பண்ண தான் போகிறீங்க.
திருமணம் ஆகாதிருந்த அனைவருக்கும் கும்பராசிக்காரங்க அந்த திருமண வயது வந்து திருமண ஏற்பாடுகள் நடத்தி திருமணத்தை முடிக்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. சதய நட்சத்திரம் மாவட்டம் பூரட்டாதி, முக்கியமாக சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு ஏற்புடைய காலம் இந்த மாதம். திருமண ஏற்பாடுகள் கண்டிப்பாக நடக்க போகுது சாமி. புரட்டாதி ஆகட்டும், அவிட்டம் ஆகட்டும், கும்பராசியில் வீட்டிற்கு அனைவருக்கும் இது ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலம். திடீர் திருமணம் ஏற்பாடு நடக்கும். திடீர்னு ஒரு காதல் திருமணம் ஏற்பாடு வரக்கூடிய காலமாக அமையப்போகிறது. காதல் சம்பந்தப்பட்ட உணர்வுகள் நம்மளுக்கு ஏற்பட தான் போகுது. அதெல்லாம் நல்லதே நடக்கும் சுவாமி. உடல் உபாதைகள் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறோம். நம்மளுக்கு உடல் உபாதைகள் ரொம்ப நாளாக நீடித்திருக்குது சாமி, இது ஒரு பிரச்சனையிலே இருக்கும், நம்ம ஒன்றும் பண்ண முடியல. அந்த தீர்வுகளுக்கு இது ஒரு விடை என்று சொன்னால் இந்த மாதம் நம்மளுக்கு அது கிடைக்கும். நல்ல சுய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய நபர்களாகட்டும், தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்துட்டு நாம் இன்னும் வாழ்க்கை வாழலாமா வானாமா அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ளே இருக்காங்க பாருங்க. கடன் பிரச்சனையை அதிகப்படுத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. பயப்படாதீங்க, வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார் உங்களுக்கு. வீடு கட்டுவீங்க, கண்டிப்பாக கட்டுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும், அதெல்லாம் சரியாயிடும் சாமி, தானே சரியாகிவிடும். உள்ளத்தில் ஏற்படக்கூடிய காயங்கள் அனைத்தும் மாறக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும், மருந்தாக அமையும். இறைவனுக்கு சின்ன மருந்து கொடுத்து அதை ஆற்றி வைப்பார். உடல் உபாதியாகட்டும், பிள்ளைகள் வழி பிரச்சனைகள் ஆகட்டும், சுய தொழில் வேலை வாய்ப்பாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இது ஒரு நல்ல ஒரு காலம் என்று தான் எடுத்துக்கலாம். திடீர் பண வரவு, திடீர் பண செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியம், மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீக்கிறதுக்கு இது ஒரு காலம். உணவு கட்டுப்பாடு அவசியம் ஐயா. இந்த மாதம் உணவு கட்டுப்பாடில் கொஞ்சம் அவசியமாக இருந்துங்க. நல்ல உறக்கங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். உறங்காமல் இருக்கீங்க பாருங்க, நல்ல உறக்கம் உறக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமான் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.